அனைவருக்கும் வணக்கம். அன்பான நாவல் மைண்ட் நேயர்களே, ஜோதிடத்திலே மிகுந்த நம்பிக்கை கொண்ட அன்பர்களே, இந்த மாத பலன் அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழ் மாத பலனிலே பல விஷயங்களை உங்களுக்காக எடுத்து சொல்லக்கூடிய விஷயங்கள் நிறையா இருந்தாலும் கொடுத்த குறிப்பிட்ட நேரத்திற்குள் ரத்தின சுருக்கமாக உங்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயம், இந்த குரோதி வருஷம் பங்குனி மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய மீன மாதம் 15/3/2025 முதல் 13/4/2025 வரை பங்குனி மாதம் 30 நாட்கள். இந்த மாதத்தில் முக்கியமான தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது இரண்டு. முதலில் வருவது ஸ்ரீராமநவமி. மற்றபடி மாதம் மாதம் வரக்கூடிய சங்கட சதுர்த்தி, பிரதோஷம் இந்த மாதிரிலாம் இருக்குது. இதில் முக்கியம்னு சொன்னால் முருகப்பெருமானுடைய பங்குனி உத்தரம், அது 11ஆம் தேதியும் வருது, 12ஆம் தேதியும் வருது. உங்களுடைய அருகாமையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயத்தில் என்னைக்கு பண்ணுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து. ஏன்னா நட்சத்திர பிரதானம், திதி பிரதானம்னு இருக்குது. நட்சத்திரம்னா உத்தர நட்சத்திரம், பங்குனி மாதத்தில் வரக்கூடிய உத்தர நட்சத்திரம் பங்குனி உத்தரம். சில கோவில்களில் பௌர்ணமி திதியும் பங்குனியில் வரக்கூடிய பௌர்ணமி அந்த உத்தர நட்சத்திரத்தை சேர்ந்து பெய்யக்கூடியது திதி பிரதான இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய சில கோவில்களில் பௌர்ணமி அன்னைக்கு பண்ணுவாங்க, அது 12ஆம் தேதி. அதே போல் அதுக்கு முன்பாக இந்த மாதத்தில் 6/4/2025 அன்று ஸ்ரீராம நவமி, அது ஒரு முக்கியமான தினம். அருகில் இருக்கக்கூடிய ராமர் கோவிலுக்கு சென்று ராம ஜென்ம தினம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்ரீராம நவமி ராமரை போய் வணங்கிட்டு வாங்க. ஸ்ரீராம நவமி அன்று வீட்டில் கூட ராமர் படம் வச்சு கொஞ்சோண்டு பானகம் நீர்மோர் செய்து, இந்த வடப்பருப்புன்னு சொல்லுவாங்க, கோசமல்லின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் வச்சு நைவேத்தியம் பண்ணி, எப்படி நம்ம ஜென்மாஷ்டமின்னு சொல்லக்கூடிய கிருஷ்ணருக்கு கோகுலாஷ்டமி கொண்டாடுறோமோ அந்த மாதிரி ராமருக்கு ஸ்ரீராமநவமி இதை கொண்டாடுவது மிகவும் நல்லது. அதே போல் இந்த மாதத்தில் தமிழ் மாதம், அதாவது 7ஆம் தேதி முதல், அதாவது சுக்கிரன் அஸ்தமனம் அப்படின்னு சொல்லக்கூடியது 21/3/2025 31/3/2025 வரை இந்த 10 நாட்கள் சுக்கிரன் அஸ்தமனம். அந்த காலகட்டங்களிலே நிச்சயதார்த்தமோ திருமணமோ இல்லை அவசியம் ஏற்பட்டால் மாற்றிக்கொள்ளலாம்ங்கிற விசேஷத்தை தவிர கண்டிப்பாக பண்ணியே தீரணுங்கிற சில விசேஷங்களை பண்ணலாம். அதாவது திரட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய புண்ணியாவஜனம், குழந்தை பிறந்த புண்ணியாவஜனம், சில விஷயங்கள் இதெல்லாம் வேறு வழி இல்லை, இன்றியமையாதது, அதெல்லாம் பண்ணிக்கலாம். ஆனால் நிச்சயதார்த்தம் உறுதி பண்ணுறது, திருமணத்துக்கு நாள் குறிக்கிறது, இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் இந்த 10 நாளில் பண்ணக்கூடாது. ஏன்னா சுக்கிரன் அஸ்தமனம், சுக்கிரன் அஸ்தமனத்தில் குடும்ப வாழ்க்கைக்கு சம்பந்தப்பட்டவர், அதே போல் ஆயுள் பலத்துக்கு சம்பந்தப்பட்டவர் சுக்கிரன். செத்தார் தமை எழுப்பும் பார்க்கவான் சுக்கராச்சாரி அப்படின்னு சொல்லக்கூடிய, அதனால் சுக்கிரனை கொண்டாடக்கூடிய நாம் இந்த பங்குனி 7லேருந்து 17 வரை எந்த ஒரு சுப விஷயத்துங்களுக்கும் முடிவு செய்யாமல் கொஞ்சம் தவிர்த்து சுக்கிரன் உதயம் ஆன பின்னாடி பண்ணலாம். அது 31ஆம் தேதி காத்தால 9:30க்கெல்லாம் உதயமாயிடுது. அடுத்ததாக இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்பு அப்படின்னு சொல்கிறது வந்து மீன மாதம் அப்படின்னா சூரியன் மீனத்தில் இருக்கிறது. பங்குனி மாதம்னா சூரியன் மீனத்தில் இருக்கிறது. சூரியனோட சுக்கிரன் வக்கரகதியாக இருக்கிறது இந்த மாதம் பூரா. புதன் வக்கரகதியாக இருந்து திரும்ப கும்பத்தில் 3 நாளில் திரும்ப கும்பத்துக்கு ரிவர்ஸில் போகிறது. செவ்வாய் இந்த மாதத்தினுடைய முன்பகுதியில் மிதுனத்திலிருந்து அடுத்து கடகத்துக்கு போகிறது. சந்திரனும் செவ்வாயும் இந்த மாதத்தை கடகத்திலிருந்து அது ஆரம்பிக்கிறது, சந்திர மங்கள யோகத்தில் ஆரம்பிக்கிறது. சனி பகவான் கும்பத்தில் இருக்கிறதும், கேது பகவான் கன்னியில் இருக்கிறதும், ராகு மீனத்தில் இருக்கிறதும். அப்போ என்ன, சூரியன், ராகு, புதன் வக்கரகதியாக கொஞ்ச நாள் பின்னாடி போயிட்டு திரும்ப நேர்கதியில் வந்து சூரியனோட சேர்றதும், சுக்கிரன் கூட இருக்கிறதும், இந்த 4 கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரக சேர்க்கையானது ஒரே நேர்கோட்டில் வரக்கூடிய அந்த காலகட்டமும் இந்த மாதத்தில் இருக்குது. குரு பகவான் ரிஷபத்தில் இருக்கிறது. இதெல்லாம் ஒரு 12 ராசிகளுக்கும் உண்டான சில பெயர்ச்சி பலன்களை கொடுக்கிறது. இந்த மாதம் மிகவும் 12 ராசிகளுக்கும் ஓரளவுக்கு மிகவும் நல்ல பலன்களை கொடுக்காட்டாலும் ஒரு நியாயமான பலன்களை கொடுத்து நியாயமான வேலைகளை செய்வித்து எல்லாவித கட்ட நட்டங்களையும் கொஞ்சம் நிவர்த்தி செய்யக்கூடிய மாதமாக இது அமைகிறது. இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்க்கலாம். அன்பான மேஷராசி என்பர்களே, மேஷ லக்னக்காரர்களே, இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு பல விரயங்களை கொடுத்தாலும் அந்த விரயத்தை நீங்கள் செய்யக்கூடிய அளவுக்கு வருமானத்தையும் கொடுக்குது. படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இது மிகவும் முக்கியமான மாதம். ஏன்னா இந்த ஆனுவல் எக்ஸாம் அப்படின்லாம் சொல்லலாம். நீங்கள் படித்த படிப்பினுடைய அந்த வருடம் பூரா படித்ததனுடைய பலனை இந்த மாதத்தில் நீங்கள் ஃபினிஷ் பண்ண போகிறீங்க. உங்களுக்கு எல்லா விஷயத்துலேயும் உங்களுக்கு ஒரு ஈகர் இருக்கும், எதிர்பார்ப்பு இருக்கும், டென்ஷன் இருக்கும். அதுவும் குறிப்பாக படித்த படிப்பு என்னமோ அதை போய் பதட்டத்தில் மாற்றி எழுதக்கூடிய சூழ்நிலைகளும் இந்த மாதத்தில் இந்த குழந்தைகளுக்கு உண்டு. அது 12 ராசிக்குமே அதை சொல்லலாம். ஏன்னா செவ்வாய் உட்கார்ந்திருக்கிற இடம் மிதுனத்திலையும் கடகத்திலையும். அந்த செவ்வாயுடைய பார்வை உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்த்து விழுகிறதுனால பலவிதமான விஷயங்கள் நல்லதும் நடக்கும். கடைசி நேரத்தில் படித்து மனசில் பதிய வச்சு அந்த பரீட்சைக்கு நல்லபடியாக ப்ரிப்பேர் பண்ணுறது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். திருமண காலகட்டம் அப்படிங்கிறது இந்த மாதத்தில் மேஷராசிக்கு அவ்வளோ சரியில்லை. ஏற்கனவே பேசி முடிச்சிருந்தா இந்த மாதம் திருமணம் பண்ணுறோம் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தா அதெல்லாம் எதுவும் மாற்றுக்கிறது கிடையாது. இந்த மாதத்தில் புதுசாக பெரிய விஷயமா திருமண விஷயத்தில் டெவலப் பண்ண வேண்டாம். சில விஷயங்கள் மாற்றமாகவும் இருக்கும், நல்லதாகவும் இருக்கும், சில கெடுதல்களும் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. நிதானம் தேவை பேச்சில். ஒரு 30 வயசுக்கு மேலே இருக்கக்கூடியவர்கள் வருமானம் சம்பாத்தியம் ஒன்றே குறிக்கோளாக இருக்கணும். சோம்பேறித்தனத்தை கழட்டி வச்சிடணும், சட்டை கட்டுற மாதிரி. உங்களுடைய தேவை என்னமோ அந்த தேவைக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அலைஞ்சாலும் தப்பில்லை, சோர்வு ஆனாலும் தப்பில்லை. ஏன்னா பின்னாடியே பெரிய செலவு காத்துட்ருக்குன்னு அர்த்தம், விரயமாகும். அதே போல் வேலை இழக்கக்கூடிய சூழ்நிலைகளும் இந்த மாதத்தை கோபத்தினால வேலை இழக்கக்கூடிய சூழ்நிலை வரும். அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்கள் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். யாருக்கிட்டேயும் எந்த வார்த்தைகளும் அதிகமாக பேசக்கூடாது. உங்களுக்கு என்ன தேவை, உங்களுக்கு என்ன வேலை, உங்களுக்கு என்ன விஷயங்கள் உங்களுக்கு கட்டளையிடப்பட்டிருக்கிறதோ அதை மட்டுமே நீங்கள் பார்க்கணும். 45 வயசுக்கு மேலே இருக்கிறவர்களுக்கு புதியதாக வேலை கிடைக்கும். பணம் முதல் போடுறேன்னு சொல்லி எந்த தொழிலையும் இந்த மாதத்தில் ஆரம்பிக்க வேண்டாம். பொறுமை அவசியம் தேவை. ஏற்கனவே செஞ்சிட்ருக்கிற தொழில் மந்தகதியாக இருந்தாலும் அதை சுறுசுறுப்பாக எப்படி திரும்ப நல்ல முறையில் லாபத்தோடு மாற்றுறது எப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி அதை செஞ்சுக்கலாம். கண்ணும் கருத்துமாக தொழிலை கவனிக்கணும், உத்தியோகத்தை கவனிக்கணும். 50 வயதுக்கு மேலே இருப்பவர்கள் ஏதாவது நிலம், வீடு ஏதாவது வாங்கிறதா இருந்ததுன்னா சரியான பேச்சுவார்த்தை நடத்தி சரியான ரூபாயை பேசி இடம் சரியாக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அதில் அட்வான்ஸ் கொடுக்குறதோ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதோ நல்லது. பொதுவாக இந்த மாதம் மேஷராசிக்கு வீடு மனை பத்திரப்பதிவு கூடாது. அதையும் மீறி நான் செஞ்சால் தான் தீருவேன், வேறு வழி இல்லை, டைம் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னா வேறு வழி இல்லை, கடவுள் வந்து உங்களுக்கு இந்த சில சிரமங்களோடு தான் உங்களுக்கு அந்த சொத்து வரும் அப்படின்னு நினச்சாருன்னா அதை மாற்ற முடியாது. எதுவுமே நம்மளாக பார்த்து முடிவு பண்ணுறது தான். கட்டிய வீடு வாங்கிறது, அதாவது அப்பார்ட்மெண்ட்டு இல்லைன்னா வீடாக வாங்கி அதை ஆல்ட்ரேஷன் பண்ணி போய் இருக்கிறது, இதெல்லாம் மேஷராசிக்கு ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டமானது தான். மகனுக்காக மகளுக்காக உங்களுடைய சொத்தினுடைய ஒரு பகுதியை விற்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். 55 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க கடன் அடைக்கிறதுக்கு வாகனங்கள், காரு, வீடு, நிலம் இதெல்லாம் ஏதாவது விற்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்க எல்லா விஷயத்துலேயும் ஜாக்கிரதையாக இருங்க. ரிட்டையர்ட் டயத்தில் இருக்கிறவங்க, குறிப்பாக ரிட்டையர்ட் டயத்தில் இருக்கிறவங்க இன்னும் ஜாக்கிரதையாக இருக்கணும். 65 வயதுக்கு மேலே இருக்கக்கூடியவர்கள் எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாத ஒரு சாதாரண வாழ்க்கையை இந்த மாதம் வாழறது ரொம்ப நல்லது. எழுந்தோம், அன்றாட வேலைகளை செய்தோம், நிம்மதியாக இருந்தோம் அப்படின்னு இருக்கிறது தான் 62 வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய அத்துணை அன்பர்களுக்குமான பலன். நன்றி, வணக்கம்.